இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தாயாம் திரு அவை புனித வின்சென்ட் தே பவுல் அவர்களுடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. தாய் திருச்சபையில் மிகவும் பிரபலமான ஒரு புனிதராக வின்சென்ட் தே பவுல் அறியப்படுகிறார். காரணம், இன்றைக்கு இருக்கிற கத்தோலிக்க கிறிஸ்தவ பங்கு தலங்களில் எண்பது சதவிகித பங்கு தலங்களில் புனித வின்சென்ட் தே பவுல் சபையினர் இயேசுவினுடைய பிறரன்பு பணியை, இயேசுவினுடைய இறையரசு பணியை, இயேசுவினுடைய நற்செய்தி பணியை வாழ்வால் அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணிகளுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர் தான் இந்த புனித வின்சென்ட் தே பவுல் என்பவர். அன்புமிக்கவர்களே, இவர் பிறந்தது பிரான்ஸ் தேசத்தில் போடோ என்று சொல்லப்படுகிற நகரத்தில் அருகில் இருக்கிற ஒரு கிராமத்தில் தான். இவருடைய குடும்பம் பெரிய குடும்பம் என்று சொல்லுகிறார்கள். நான்கு சகோதரிகள் மற்றும் இரண்டு சகோதரர்கள் உள்ள ஒரு சாதாரண விவசாய குடும்பம். அன்புமிக்கவர்களே, இரக்கம் இவர் கூடவே பிறந்தது என்று இவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர்கள் சொல்லுகிறார்கள். மிக இளைய வயதிலேயே இவர் இவருடைய தந்தை வந்து கோதுமை மாவு அரைத்து வர இவரை அனுப்புகிற பொழுது திரும்ப வருகிற வழியில ஏழையருக்கு அந்த மாவை அள்ளி கொடுத்து விட்டு வந்து விடுவாராம். அதனால தான் என்னவோ இவருடைய தந்தை இவர் கண்டிப்பாக ஒரு குருவாக மாற வேண்டும் என்று விரும்பி இவரை வந்து துறவரத்தார் வாழ்கிற ஒரு இல்லத்தில் சேர்த்து விடுகிறார். அதற்கு பிறகு இவர் பயிற்சி பெற்று ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட சில நாட்களிலேயே துருக்கியர்களால் இவர் துனிசியா என்கிற ஒரு நாட்டிற்கு அடிமையாக விற்கப்படுகிறார். அடிமையாக விற்கப்பட்ட இவர் தன்னுடைய எஜமானரையே ஒரு கிறிஸ்தவராக மாற்றிய பிறகு மறுபடியும் பிரான்ஸ் தேசத்திற்கு திரும்ப வருகிறார். அதற்கு பிறகு ரோம் நகருக்கு சென்று சில காலங்கள் படித்துவிட்டு மறுபடியும் பிரான்ஸ் தேசத்திற்கு வந்து அந்த பிரான்ஸ் தேசத்தில் பாரிஸ் நகரில் கேண்டி என்று சொல்லப்படுகிற ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்திற்கு ஆன்மீக தந்தையாக செல்லுகிறார். அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் கிறிஸ்தவ பிறரன்பை உணரச் செய்து அவர்களுடைய உதவியோடு பாரிஸ் நகரத்தில் ஆதரவற்றவர்கள் மற்றும் முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், சிறைச்சாலையில் இருப்பவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய பணியை தொடங்குகிறார் வின்சென்ட் தே பவுல். அன்புமிக்கவர்களே, நம்முடைய பங்கு தலங்களில் பணி செய்கிற தன்னார்வ தொண்டர்கள், இறையன்பின் பணியாளர்கள், சிறைத்துறையில் பணி செய்பவர்கள் அப்படி என்று இறை அன்பின் சான்றுகளாக விளங்குகிற ஒவ்வொருவருடைய பாதுகாவலராக இருக்கிறார் இந்த வின்சென்ட் தே பால் என்று சொல்லப்படுகிற பிறரன்பின் புனிதர். வயது மூப்பின் காரணமாக ஆயிரத்தி அறுநூறாவது ஆண்டு இவர் இறையடி சேர்ந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, ஆண்கள் இதே பணியை எடுத்து செய்வதற்காக வின்சென்ஷியன்ஸ் அல்லது லாசரைட்ஸ் என்று சொல்லப்படுகிற ஆண்களுக்கான ஒரு துறவற சபையையும், பெண்களுக்கான டாட்டர்ஸ் ஆஃப் the charity என்று சொல்லப்படுகிற பிறரன்பின் அன்பு சகோதரிகள் என்கிற பெண்களுக்கான துறவு சபையையும் ஆரம்பித்து இந்த சபையினர் இன்றளவும் புனித வின்சென்ட் தே பவுல் அவர்களுடைய இறையன்பின் சாட்சிகளாய் பிறரன்பின் சாட்சிகளாய் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய துறவு சபைகளை தாண்டி பல பொதுநிலையினர் புனித வின்சென்ட் தே பால் அவர்களை தங்களுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாகவும் புனிதராகவும் எடுத்துக்கொண்டு எல்லா பங்குகளிலும் இன்றைக்கு பிறரன்பின் சாட்சிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புனிதருடைய பரிந்துரையால் நாமும் அன்றாட வாழ்வில் பிறருக்கு உதவி செய்து இரக்கத்தை நம்முடைய அன்றாட வாழ்வாக்கி வாழ இவருடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களிடத்துல மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையினுடைய வாசகம் என்று நினைக்கின்றேன். அந்த ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்பொழுது சீடர்கள் அவரிடத்துல இறைவாக்கினர் என்று ஒரு சில பேர் சொல்லுகிறார்கள், அல்லது பழைய மூத்த இறைவாக்கினர்களில் ஒருவர் உயிரோடு வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள், அல்லது திருமுழுக்கு யோவான் கூட உயிரோடு வந்திருக்கிறார் என்று சிலர் பேசிக்கொள்கிறார்கள். அப்படி என்று மற்றவர்கள் இயேசுவை பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்கிற ஒரு பதிலை சொல்லுகிறார்கள். ஆனால் சீமோன் பேதுரு மட்டும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து, நீரே கடவுளுடைய மெசியா அப்படி என்ற அந்த விசுவாச அறிக்கையை இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் அறிக்கையிடுகிறார். இதை வேறு யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறப்பை இரண்டாவது முறையாக முன்னறிவிக்கிற ஒரு நற்செய்தி வாசகத்தை தான் இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து இதே கேள்வியை கேட்டால் நம்முடைய பதில் என்ன? நமக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார்? இன்றைய உலகில் பலருக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்றால், இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலருக்கு ஒரு அருளின் வியாபாரியாக தெரிகிறார். அதாவது, நான் கோயிலுக்கு வரேன், எனக்கு நீங்கள் இதை கொடுங்க, நான் பாத யாத்திரையாக வரேன், எனக்கு நீங்கள் இதை ஆசீர்வாதமாக கொடுங்கள், நான் உங்களுக்கு வந்து இத்தனை மெழுகுதிரிகளை ஏற்றுகிறேன், எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுங்கள், நான் ஒன்பது நாள் விரதம் இருந்து நவநாளுக்கு நான் வருகிறேன், எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுங்கள் என்று பல நேரங்களில் இயேசுவுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு உறவு என்பது ஒரு பிஸ்னஸ், ஒரு வியாபாரமாக மாறிப்போன ஒரு சிலரை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். மற்றும் சிலருக்கு இயேசு கிறிஸ்துவுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டால், இயேசு வந்து ஒரு மாயாஜாலம் செய்கிற அல்லது மந்திரவாதியை போன்றவர். ஏனென்றால் இங்கே அதிசயம் நடக்குதான், அங்கே அதிசயம் நடக்குதான், அங்கே ஒரு பாஸ்டர் பெரிய அதிசயத்தை செய்து முடிச்சிட்டாராம், இங்கே ஒரு பாஸ்டர் ஒரு பெரிய அதிசயத்தை செய்கிறாராம் அப்படி என்று எங்கெல்லாம் அதிசயம் நடக்கிறது என்று கேள்விப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அதிசயத்தை காண்பதற்காகவும் அதிசயத்தை தங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வதற்காகவும் இயேசுவை ஒரு மாயாஜாலம் செய்பவராகவே நினைத்து கொண்டு அதிசயங்களை தேடியும் ஆச்சரியங்களையும் தேடுகிற ஒரு சிலரையும் இன்றைக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, மற்றவர்களுக்கு இயேசு என்பவர் ஏதோ ஒரு வரலாற்று மனிதர், அவரை பற்றி நிறைய விவிலியத்தில் வாசித்திருக்கிறோம், நிறைய ஃபாதருங்க சிஸ்டருங்க இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, அதனால் நான் கண்டு வியக்கிற ஒரு வரலாற்று மனிதர் அல்லது நான் கண்டு வியக்கிற ஒரு நபர், அவ்வளோதான், அவருக்கு எனக்கும் தனிப்பட்ட எந்த ஒட்டு உறவும் இல்லை அப்படி என்று இயேசுவை ஒரு மூன்றாவது ஒரு மனிதராக தங்களுடைய வாழ்க்கையில் பாவிக்கிறவர்களையும் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் நம்ம பங்கு பெறுகிறோம், ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கேட்கிறோம். ஆனால் ஆனால் யாருடைய திருப்பலிக்கு நாம் வருகிறோம் அல்லது யாரை பற்றின இறை வார்த்தையை கேட்கிறோம் என்கிற உண்மையான உணர்வு நமக்கு இருக்கிறதா என்கிற அடிப்படையான ஒரு கேள்வியோடு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு என்பவர் தனிப்பட்ட வாழ்க்கையில யார் என்கிற கேள்விக்கு நாம் தான் பதில் சொல்ல வேண்டும். நான் உயிரோடும் உறவோடும் பேசுகிற என்னுடைய தந்தை, என்னுடைய தாய், என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி, என்னுடைய உற்ற நண்பன் அப்படி என்கிற அந்த இயேசு நான் உணரக்கூடிய ஒரு மனிதராக, உணரக்கூடிய ஒரு தெய்வமாக, என்னோடு இருக்கிற ஒரு தெய்வமாக நான் உணர்கிறேனா என்கிற தனிப்பட்ட கேள்விக்கு இன்றைக்கு நாம் விடையளிக்க வேண்டும். ஒரு குருவாக அல்லது வந்து ஒரு துறவியாக அல்லது ஒரு பொதுநிலையினராக எத்தனை ஆண்டுகள் நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவை நாம் கண்டிருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவை நாம் உணர்ந்திருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுத்திருக்கிறோமா என்கிற அடிப்படையான ஒரு கேள்வியோடு இந்த மாதம் விவிலிய மாதம் என்று சொல்லுகிறோம். காரணம், இந்த மாதம் முப்பதாம் தேதி விவிலியத்தின் பாதுகாவலர் என்று சொல்லப்படுகிற புனித ஜெரோம் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாட இருக்கிறோம். அவர் சொல்லுவார், விவிலியத்தை அறியாதவர்கள் இயேசுவை அறியாதவர்கள் என்று. அன்புமிக்கவர்களே, விவிலியத்தின் வாயிலாக இறை வார்த்தையின் மூலமாக இயேசுவை நம்ம அறிந்து கொள்ள முடியும். இயேசுவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கான முதல் தொடக்கம் விவிலியத்தை வாசிக்க தொடங்க வேண்டும். அதில் இறைவன் நம்மோடு என்ன பேசுகிறார் என்பதை உணர வேண்டும். நமக்கு கத்தோலிக்க திருச்சபையால் கொடுக்கப்பட்டிருக்கிற திருவருட்சாதனங்களில் இரண்டு முக்கியமான திருவருட்சாதனங்கள் நற்கருணை, ஒப்புரவு.
இவை இரண்டில் நற்கருணையை நாம் தினமும் உட்கொண்டு இயேசுவினுடைய பிரசன்னத்தை உணரலாம். அதே போன்று ஒப்புரவு அருட்சாதனத்தில் மன்னிக்கும் இறைவனாக, நம்மை அரவணைக்கும் இறைவனாக, நம்மை தந்தையோடு ஒப்புரவாக்கும் அன்பு சகோதரனாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உணர முடியும். ஆகவே அன்புமிக்கவர்களே, இறை வார்த்தையின் மூலமாகவும் இந்த நற்கருணையின் மூலமாகவும் ஒப்புரவு அருட்சாதனத்தின் மூலமாகவும் இன்று வரையில் நாம் உணராத இயேசுவை, இன்று வரையில் நாம் கண்டிராத இயேசுவை, இன்று வரையில் நாம் ஒழுங்காக கேட்டிராத இயேசுவை உணர்ந்து அவருடைய உடனிருப்பில் வாழ இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.